நவம்பர் 24ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் 1:5 வசனம். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை என்பதே. நீதிமான்களின் சபை என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட யாவரும் கூடி ஆராதிக்கிற சபையே நீதிமான்களின் சபை. நீதிமான்களின் சபையில் பாவிகள் எப்படி என்ற கேள்வி உண்டாகலாம். இவர்கள் ரட்சிக்கப்பட்டும் தன் ரட்சிப்பை காத்துக்கொள்ளாத நிலையில் திரும்ப பாவ அசுத்தங்களுக்குள் சிக்கி தேவனை விட்டு முற்றிலும் தூரம் போனவர்கள். ஆனால் சபையில் மாய்மாலம் செய்வார்கள், பரிசுத்தவான்களுக்குரிய வெளி வேஷம் போடுவார்கள். தேவ சபையில் இவர்களுடைய வேஷம் வெகு காலம் நீடிக்க முடியாது. ஏனென்றால் தேவனுடைய கிருபை இல்லாமல் ஒரு மனுஷனும் தேவனுடைய நீதியின் கிரியைகளை நிறைவேற்றவே முடியாது. ஆகவே தேவனுடைய நீதியின் கிரியைகளை நிறைவேற்ற முடியாத யாரும் நீதிமான்களின் சபையில் நிலை நிற்கவும் முடியாது. இவர்களால் சபையின் பரிசுத்தத்திற்கு முன் நிற்க முடியாது. தேவனுடைய பிரசன்னம் அசைவாடுகிற இடத்தில் நிற்க முடியாது. தேவனுடைய வல்லமையான வார்த்தைக்கு முன்பதாக நிற்கவே முடியாது. இவர்களுக்குள் இருக்கிற இருளானது ஒளியின் பிரகாசத்திற்கு முன் நிற்க முடியாதபடி இவர்களை துரத்தி போடும். ஒளியின் வேஷம் தரித்த யாவருக்குள்ளும் இருள் இருக்கிறது. இருள் ஒளியை பகைக்கிறது. ஒளி இருளை புறம்பாக்கி போடுகிறது. ஆகவே பாவிகள் நீதிமான்களின் சபையில் நிலை நிற்க முடியாது. நாமோ ஆவியில் களிகூர்ந்தவர்களாக எக்காலத்திலும் தேவ சபையில் நிலைத்திருந்து கர்த்தரை ஆராதிப்போம். ஆமேன். அல்லேலூயா.